விஜய் அவர்கள் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர் சரிதானா, நியாயம்தானா, தர்மம் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக நியாயம் இல்லாத ஒரு விஷயம். திடீர்னு ஒரு அம்மா வந்து ஒரு சேனலுக்கு, தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இது போல என் என்னுடைய பையனை வந்து இப்படி தூக்கி போட்டாங்க, விஜய் எதுவும் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து அவங்க அம்மாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு பேட்டி கொடுக்குறான். அதாவது எங்க அம்மாவை வந்து யாரோ கட்சிக்காரர்கள் தான் அவர்களை அப்படி பேச வைத்திருக்கிறார்கள், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பேட்டி கொடுக்குறான். ரெண்டு பேருமே அம்மா புள்ளியும் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பேர்ல வந்து இந்த பவுன்சர்கள் மீதும் விஜய் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் வந்து பதியப்படுகிறது. திடீர்னு இன்னொரு பையன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த ரேம்ப் வாக்ல தள்ளி விட்டது என்னதான், நானும் அதே போல அந்த கோடு போட்ட சட்டை போட்டிருந்தாங்க, அந்த சட்டையை வச்சுதான் வந்து அந்த கன்ஃபியூஷன், பவுன்சர்களால் தள்ளிவிடப்பட்டவன் நான் தான், அதாவது விஜய் அவர்களுக்கும் எதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு எந்த அடியும் படல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஒரு ஸ்டேட்மெண்ட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. எந்த ஒரு காயமும் இல்லாமல் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பேரில் வந்து உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது கட்சி ரீதியான ஒரு தாக்குதல், விஜய் மீதான தாக்குதல். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் மீது போடப்பட்ட எஃப்ஐஆர் சரிதானா, நியாயம்தானா, தர்மம் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக நியாயம் இல்லாத ஒரு விஷயம். அதாவது அவர் மாநாடு நடத்துறார். அந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா அந்த ரேம்ப் வாக், அவர் ரேம்ப் வாக்ல செல்கிறார். அப்பொழுது இளைஞர் பட்டாளங்கள் என்ன பண்றாங்கன்னா திடீரென்று அந்த ரேம்ப் வாக் மேல அப்படியே ஏறி வந்துடுறாங்க. அப்ப அங்க இருக்க பவுன்சர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா அப்படி பிடிச்சி அப்படி தூக்கி போடுறாரு. அந்த பையன் வந்து சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு கீழே உள்ள கீழே பசங்களை அப்படியே பிடிச்சி அப்படியே இறக்கி விட்டுறாங்க. ஸோ இது வந்து ஒரு சப்ஜெக்ட். நீங்க நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்க, இந்த வீடியோவை நீங்க கூர்ந்து கவனித்து பாருங்க. அந்த பவுன்சர் வந்து அந்த பையனை தூக்கி போடும் பொழுது விஜய் அவர்கள் பார்த்தாங்கன்னா அந்த பவுன்சரை வந்து கண்டிப்பாரு. அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுவாரு. அது பார்த்த உடனே ஒரு ஃபீல் ஆகும், ஃபீல் வரும் அவருக்கு. அப்படியே ஒரு மாதிரி வாயை இது பண்ணிட்டு அப்புறம் அந்த பவுன்சரை வந்து இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா கூட்டம் நிறைய கூட்டம் வந்துடும் உள்ள. இந்த பக்கம் பாதி பேர் ஏறுறாங்க, அந்த பக்கம் பாதி பேர் ஏறுறாங்க. எல்லாத்தையுமே அப்படியே கட்டுப்படுத்தி அந்தந்த பவுன்சருக்கு என்ன பண்ணா அப்படி பிடிச்சிட்டு இது போனாங்க. ஸோ இதுதான் வந்து அங்கு நடந்தது. இதற்கு வீடியோ ஆதாரம் உள்ளது. ஆனால் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு அம்மா வந்து ஒரு சேனலுக்கு, தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இது போல என்ன என்னுடைய பையனை வந்து இப்படி தூக்கி போட்டாங்க, விஜய் எதுவும் கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
நான் இது மாதிரி இன்டர்வியூக்கு போகிறேன் திருச்சிக்கு அப்படின்னு சொன்னான். எப்போ மாநாட்டுக்கு போகிறேன்னா இல்லைம்மா அப்படின்னு என்கிட்ட இன்ட்ரு மாநாட்டுக்கு போகிறதே பொய் சொல்லிவிட்டு தான் எங்கள் பையன் போனான். அதனால் திரும்ப இது மாதிரி வீந்து போயிட்டான் அப்படின்னு வீடியோவில் வந்ததும் யாருப்பா யாருப்பான்னு மறுநாள் காலையில் சனிக்கிழமையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது புரியல, சனிக்கிழமையாக தான் இருக்கும். காலைல இது யாருப்பா யாருப்பா அப்படின்னு கேட்குறான். இல்லை.
அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து அவங்க அம்மாவுக்கு அகேன்ஸ்டா ஒரு பேட்டி கொடுக்குறான். அதாவது எங்க அம்மாவை வந்து யாரோ கட்சிக்காரர்கள் தான் அவர்களை அப்படி பேச வைத்திருக்கிறார்கள், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பேட்டி கொடுக்குறான்.
வணக்கம், நான் பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தொகுதியிலேருந்து பேசுகிறேன். எங்கள் அம்மா நியூஸ் செவன் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து தக தவறான தகவல். அது அதை யாரும் நம்ப வேணாம். நான் அவங்களோட பையன் தான். என் பேர் சரத்குமார். மதுரை மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னை யாரும் டச் பண்ணவும் இல்லை, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. எங்கேருந்து தூக்கி கடாசில் என்னை யாரும் அடிக்கவும் கிடையாது. இது என்னோட சுயநினைவோட தான் நான் சொல்லிக்கிறேன். இதை யாரும் நம்ப வேணாம். எங்கள் அம்மாட்ட யாரும் ஏதோ த தவறான தகவலை சொல்லி எதிர்கட்சிக்காரங்களோ இல்லை பிடிக்காதவங்களோ இப்படி பேச சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரும் கட்டாயப்படுத்தியோ இது பற்றியோ வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கள் அம்மா நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இது யாரும் நம்ப வேணாம்.
ரெண்டு பேருமே அம்மா புள்ளையும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்டின் பேர்ல வந்து அந்த பவுன்சர்கள் மீதும் விஜய் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் வந்து பதியப்படுகிறது. திடீர்னு பாத்தீங்கன்னா இது ஒரு சப்ஜெக்ட். திடீர்னு இன்னொரு பையன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அந்த ரேம்ப் வாக்ல தள்ளி விட்டது என்னதான், நானும் அதே போல அந்த போடு போட்ட சட்டை போட்டிருந்தாங்க, அந்த சட்டையை வச்சுதான் இப்போ வந்து அந்த கன்ஃபியூஷன், இந்த சட்டையை தான் போட்டிருந்தேன், என்னை தள்ளி விட்டது, அதாவது பவுன்சர்களால் தள்ளிவிடப்பட்டவன் நான் தான், அதாவது விஜய் அவர்களுக்கும் எதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை, எனக்கு எந்த அடியும் படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ஒரு ஸ்டேட்மெண்ட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது.
இந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது ஃபேக்கான நியூஸ். இது எங்க அம்மாவே இல்ல. தயவு செஞ்சு இது யாரும் நம்பிடாதீங்க. என் ஐடியில் போய் உள்ள போய் பாருங்க. எங்க அம்மா போட்டோ நான் போஸ்ட் போட்டிருப்பேன், போய் பாருங்க. தளபதியை பத்தி எப்ப தப்பா பேசாதீங்க. தளபதி பத்தி தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. என்னைக்கு நான் தளபதியை விட்டே கொடுக்க மாட்டேன்.
ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா பொதுவாக காவல்துறை காவல்துறை கிட்ட நம்ம ஒரு புகார் கொடுத்தோம்னா எப்பொழுதுமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது எந்த புகாராக இருக்கட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா சிஎஸ்ஆர் மட்டும் போட்டு கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துட்டு அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து அந்த புகாரின் பேரில் விசாரணை செய்து அதன் பேரில் தான் வந்து நடவடிக்கை எடுப்பார்கள். அதுவும் நடவடிக்கை எடுக்கலாமா வானாவா, எஃப்ஐஆர் போடலாமா வானாவான்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டைம் இருக்கும் எப்பொழுதுமே. இதுதான் நடைமுறை. அதாவது காவல்துறைக்கு நல்லா தெரியும் எது நடைமுறைன்னு சொல்லிட்டு. எடுத்த உடனே எஃப்ஐஆர் போடுறாங்கன்னு சொன்னா ஒண்ணு அது கொலை வழக்காக இருக்க வேண்டும், இல்லைன்னு பாத்தீங்கன்னா அடிச்சு ரத்தம் ஊத்தி அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கணும். இது போன்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து உடனடியாக எஃப்ஐஆர் போடலாம். எந்த ஒரு காயமும் இல்லாமல் ஒரு அம்மாவும் ஒரு பையனும் போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரின் பேரில் வந்து உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து மக்கள் மத்தியில பெரும்பாலும் வந்து இது வந்து இது கட்சி ரீதியான ஒரு தாக்குதல், விஜய் மீதான தாக்குதல். எப்பொழுதுமே கட்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம இப்ப விஜய் அவர்கள் அந்த மாநாட்டுல பேசுறாரு, அவர் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு, திமுக அகேன்ஸ்டா பேசுறாரு, அதிமுக அகேன்ஸ்டா பேசுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பாதிப்பை, மற்ற கட்சிகள் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவருடைய பேச்சுகள் வேண்டுமானாலும் வேறு விதமாக இருக்கலாம். அவருடைய டோன் எப்படி சொல்லணும், அவருடைய டோன் அப்படி கத்தி பேசுறது, கொஞ்சம் மறைமுகமாக, அதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது, டைரக்டா ஒருத்தர் அட்டாக் பண்றது, இது போன்ற விஷயங்கள் வந்து அரசியல். இது இது வந்து கருத்தியல் பேசுறாங்க. இப்போ ஒரு எது ஒரு கட்சி என்ன பண்ணனா, ஆளும் கட்சி என்ன பண்ண, கருத்தியல் ரீதியாக தான் எதுவாக இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அது அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வதுதான் அரசியல். ஒருவரை ஒருவர் நேரடியாக தாக்குவதோ, அவர்கள் மீது வந்து நேரடியாகவோ ஒரு பொய் வழக்கு போடுவதோ அரசியலுக்கு அழகல்ல. எப்பொழுதுமே அது அவங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து காமராஜர் காலத்திலயா இருக்கட்டும், ஐயா காமராஜருடைய காலத்திலயா இருக்கட்டும், ஐயா அண்ணா அவருடைய காலத்துல இருக்கட்டும், ஐயா எம்ஜிஆருடைய காலகட்டத்தில இருக்கட்டும், ஐயா கலைஞருடைய காலகட்டத்தில இருக்கட்டும், இது போன்ற அரசியல் விமர்சனங்கள் வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது சரி, ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொண்டு பேசுவார்கள் எல்லாமே. ஆனால் ஒரு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு வேண்டிய ஆதாரம் நிச்சயமாக இருக்கணும். அப்படி ஆதாரம் இல்லாத பட்சத்தில் உடனடியாக நம்ம வந்து ஒருத்தர் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு சொன்னா அது சட்டப்படி வந்து உண்மையிலேயே குற்றமாகும். இப்ப நீங்க இத வந்து இந்த எஃப்ஐஆர் காப்பியை நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போனீங்கனாலே சரி, ஜட்ஜே இது என்ன பண்ணாங்கன்னா, எந்த அடிப்படையில நீங்க வந்து இப்ப எந்த அடிப்படையில இந்த வழக்கை பதிவு செய்து எஃப்ஐஆர் போட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்ப விஜய் மீது வழக்கு போட்டிருக்கிறீங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, விஜய் அங்க எந்த விதத்துல வந்து அவர் வந்து இந்த இந்த காரியத்துக்கு ஒரு பொறுப்பாக இருந்தார்? விஜய் அவர்கள் அவர் மைக்ல சொன்னாரா, அதாவது இந்த பசங்களை தூக்கி கீழே போடுங்க அப்படின்னு பவுன்சர்கள் கிட்ட பேசினாரா, இல்ல பவுன்சர் கிட்ட அவர் சொன்னாரா எல்லாரையும் தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு? அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து கடிந்து தான் கொள்கிறார். அந்த பவுன்சரை வந்து நல்லா பாருங்க, உத்து பாருங்க அந்த வீடியோவை, அவர் கடிந்து கொள்வார், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். சோ விஜய் மீது பாத்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியமே இல்லை விஜய் மீது வந்து. இதுதான் உண்மை, இப்படிதான் இருக்கணும். நீங்க பவுன்சர் தூக்கி போட்டாங்க, அந்த பவுன்சரால் தூக்கி போடப்பட்ட பையன் வந்து காயம் அடைச்சிருக்கான், கை கால் உடைஞ்சிருக்கு, அவன் போய் புகார் கொடுத்தான் அப்படின்னா தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணும். சோ இங்க குழப்பமே பாத்தீங்கன்னா, இந்த புகார் முதல்ல புகார் கொடுத்த பையன், அப்புறம் ரெண்டாவது ஒரு பையன், இவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள கான்ட்ரவர்சி பாத்தீங்கன்னா, இந்த பையன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறான், ஒத்துக்கிறான். அவன் யாரு இந்த ஃபர்ஸ்ட் புகார் கொடுத்த பையன் சொல்றான், அது நான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் தெளிவா சொல்றான். எங்க அம்மாவை யாரும் பயமுத்தி, எங்க அம்மாவை யாரும் மிரட்டி, கட்சிக்காரர்கள் ஒருவரால் தான் எங்க அம்மா இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். திடீர்னு பார்த்தா அவன் காவல் நிலையம் சென்று புகார் கொடுக்குறான். இப்போ இந்த இந்த இன்னொரு பையன் பாத்தீங்கன்னா, அந்த பையன் என்ன சொல்றான், நான் தான் அது, அந்த பையன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது போயிட்டு, இது முதல்ல காவல்துறை என்ன பண்ணணும்னா, இவங்க ரெண்டு பேர்ல எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்ட பிறகுதான் அந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ உண்மையாகவே பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டாவது இப்ப சொல்ற பையனா தான் பவுன்சருக்கு தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொன்னா அவன் புகார் கொடுக்கணும். புகார் கொடுத்து எனக்கு அடிபட்டிருக்கு, எனக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு, நான் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு உள்ளேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் புகார் கொடுத்தா மட்டும்தான் அந்த புகாரின் பேரில் காவலர்கள் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் வந்து சட்டம். சட்டம் இதை தான் சொல்கிறது. எதுவுமே விசாரணை பண்ணாம ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் போட முடியாது. இப்ப இந்த எஃப்ஐஆரை வந்து ஸ்குவாஷ் பண்ணிடலாம், ஏன்னா அது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக ஆகிவிட்டது. ஸோ காவல்துறை எப்போதுமே பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் கண்ணியத்துடன், காவலர்கள் என்றாலே அதுதான். நான் எப்போதுமே நான் காவல்துறைக்கு சாதகமாக பேசுவேன். காவலர்களுக்கு உண்மையாகவே அவர்கள் படும் கஷ்டத்தையும் நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்னுடைய பத்திரிகையில். காவலர் காவல்துறை எங்கெங்கே நல்லது செய்கிறார்களோ அதெல்லாம் நம்ம வெளிப்படுத்தி பேசக்கூடியவன் தான் நான். ஆனால் இது போன்ற விஷயங்கள் வந்து தவறாக ஒரு முன்னுதாரணமாக ஆகிறது. இது யாருக்கு மேல தப்புன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீதிமன்றம் சென்றால் கூட நீதிமன்றம் யாரை கடிந்து கொள்ளும்னு பாத்தீங்கன்னா காவல்துறையை தான் கடிந்து கொள்ளும். அவங்க அரசியல்வாதி அரசியல்வாதி அப்படி வருவாங்க, அப்படியே பின்னாடி அப்படி பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்க வந்து சீனுக்கு வரப்போறது இல்லை. அவங்கள வந்து நீதிமன்றங்கள் கடிந்து கொள்ள போவதில்லை. இப்போ தவறான ஒரு முன்னுதாரணம், த பொய் புகார் அப்படின்றது வரும்பொழுது, இந்த பொய் புகார் பேர் எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொல்லி வரும்பொழுது அப்போ நீதிமன்றங்கள் காவல்துறையை தான் கடிந்து கொள்ளும். ஆகையால் எந்த விஷயத்தை செய்தாலும் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செய்ய வேண்டும். எல்லாத்தையும் விசாரணை செய்யணும். முதல்ல வந்து மற்ற அழுத்த ஒரு ப்ரெஷர் இருந்தா கூட சரி, ஒரு ஆளும் கட்சியிலிருந்து ஒரு ப்ரெஷர் இருந்தாலோ வேறு ஏதோ ஒரு கட்சியிலிருந்து ப்ரெஷர் இருந்தா கூட சரி, இந்த ப்ரெஷர் நம்ம இந்த ப்ரெஷரால் நம்ம ஒரு எஃப்ஐஆர் போடுறோம்னா நாளைக்கு இந்த எஃப்ஐஆரால நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள் அதை யோசிக்க வேண்டும். அதை சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் அதை யோசிக்க வேண்டும். இது போல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லணும். அதை நம்ம மீறி நம்ம வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது எந்த பாதிப்பும் ஏற்படாது. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது யாராக எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் தாக்கி பேசும் பொழுது அது கருத்தியல் ரீதியாக மட்டுமே இருக்க வேண்டும். அதை நாம வந்து ஒரு கலவரமாகவோ ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாகவோ இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்படிதான் வந்து எல்லா தலைவர்களும் அரசியல் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அரசியல் தான் இனி எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, ஆளும் திமுக கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக கட்சியாக இருந்தாலும் சரி, பாஜக கட்சியாக இருந்தாலும் சரி, யார் மீதும் பொய் வழக்குகள் தயவு செய்து போடாதீர்கள். பொய் வழக்குகள் போடும் பொழுது என்னன்னு பாத்தீங்கன்னா யாருக்கு பாதிப்பு வரும்னு பாத்தீங்கன்னா காவலர்களுக்கு தான், அந்த காவல்துறைக்கு தான் பாதிப்பு ஏற்படும். ஏன்னா நீதிமன்றம் வந்து எதையுமே வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பினால் இது எல்லாருக்குமே வந்து பாதகமாக முடியும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.